Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே விவசாய நிலங்களில் தார் கழிவுகள் தேங்கி பாதிப்பை ஏற்படுத்துவதாக கூறி அளித்த புகாரின் பேரில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய நடமாடும் காற்றுத்தர கண்காணிப்பு நிலையம் மூலம் அதிகாரிகள் ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே மெதூர் ஊராட்சியில் கல்மேடு எனும் இடத்தில் சாலைகளுக்கு போடப்படும் தார் கலக்கும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் மாசுவினால் சுற்று வட்டாரத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்கள் மற்றும் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் உள்ள மெதூர் ஏரி ஆகியவை மாசு அடைவதாகவும் இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் அப்பகுதி விவசாயி வினோத்குமார் என்பவர் அளித்த புகாரின் பேரில் கும்மிடிப்பூண்டி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர் மற்றும் சென்னை கிண்டி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர்கள் நடமாடும் காற்றுத்தர கண்காணிப்பு நிலையம் மூலம் அப்பகுதிக்கு வந்து காற்றில் கலந்துள்ள மாசு குறித்து ஆய்வில் ஈடுபட்டனர். மேலும் விவசாய நிலங்களில் படிந்துள்ள மாசு குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பரிசோதனை செய்யப்பட்டு ரிசல்ட் வந்தவுடன் இதுகுறித்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மெதூர் கிராமம். என் பேருக்கு வினோத்குமார். நான் இயற்கை விவசாயம் பாஞ்சு வருஷம் பண்ணியிருக்கேன். என் தலை பக்கத்தில் வந்து தார் plant, cement plant, tar plant ரெண்டும் நான் அனுமதி இல்லாமல் நான் நடந்துருக்கு. பதினஞ்சு வருஷம் நடந்துருக்கு. பற்றி மா மாவட்ட ஆட்சிக்கு ஒரு மூணு வாட்டி கொடுத்துருக்கேன். Pollution control board Gummidipoondi, pollution control board Guindy, வட்டார ஆட்சியர் மீஞ்சூர் பிடிஓ, இது கம்மி பி பிஎம் செல்லு கொடுத்துருக்கேன். சிஎம் செல்லு மூணு வாட்டி கொடுத்துருக்கேன். எந்த ஒரு நடவடிக்கை இதுவரையும் எடுக்கல. விவசாய நிலம் வந்து ரொம்ப பாதிக்குது. அதில் வளர்ச்சி ரொம்ப க கம்மியாகுது. மானிய நிதி வந்து இரநூறு மீட்டருக்குள்ளவே இருக்குது. அதாவது அனுமதியை வந்து கொடுக்கக்கூடாது. அந்த அனுமதி இல்லாமல் நடத்தின்னு இருக்காங்க. இதனால் விவசாயம் வந்து ரொம்ப பா பாதிக்குது. குடியிருப்புங்க எல்லாமே பாதிக்குது. வாகன ஓட்டி வந்து நிறைய விபத்து ஏற்படுது. பக்கத்தில் வந்து நானூறு ஏக்கர் வந்து பெரிய ஏரி இருக்குது. இதில் வந்து அந்த அந்த தண்ணி வச்சு தான் விவசாயம் பண்ணுறோம். குடிநீர் எல்லாம் பயன்படுத்துகிறோம். அந்த தண்ணி வந்து மாசாகி பூமியில் இறங்குது. எல்லாம் விவசாயம் பா பா பாதிக்குது. டீயும் ஏயும் வந்திருக்காங்க. ஆய்வு பண்ணாங்க. சரியாக பண்ணல. ஆய்வு இது பண்ணலை. அவங்க போலீஸ் கட்டு பண்ணும்போது அஞ்சு வாட்டிக்கு ஆன்லைனில் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். போலீஸ் போஸ்ட் அமைச்சிருக்கேன். இது வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. என்ன நடக்கும் இது எடுக்கல. அந்த டெஸ்ட் பண்ணுறாங்க. போலீஸும் வந்து அந்த வண்டி வண்டி மூலம் டெஸ்ட் பண்ணுறாங்க. மாசு டெஸ்ட் பண்ணுறாங்க. அது வந்து வந்து இந்த தார் பிளான்ட் மட்டும் அப்புறப்படுத்தணும். இதனால விவசாயம் நல்லா பா பாதிக்குது. குடியிருப்புங்க ரொம்ப பாதிப்பு, ரொம்ப கெட்டு போகுது.